அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எல்லா நலமும் பெற வேண்டி இறைவனிடம் வேண்டிக் கொண்டு குருவினுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த ஜாதக பதிவை பார்ப்போம். இதுக்கு முன்னாடி நாம நாலாம் பாவத்துல இருக்கக்கூடிய அமைப்புல செவ்வாய் தோஷம் நாலில் இருந்தா திருமணம் எப்படி நடக்கும் அப்படின்னு இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அதுக்கு முன்னாடி உள்ள வீடியோல ரெண்டாம் பாத ரெண்டுல செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருந்ததுன்னா அது என்ன மாதிரி தோஷங்களை ஏற்படுத்தும், அது திருமணம் எப்படி நடக்கும் அப்படிங்கிறத இந்த ஜாதக ரீதியாக நம்ம சொல்லியிருந்தோம். இப்ப இந்த செவ்வாய் தோஷம் ஏழுல இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த திருமணம் எப்படி நடக்கும், அதுக்கு எப்படி உண்டான காலங்கள் அப்படிங்கிறத வந்த இந்த பெண்ணோட அப்பாவிடம் சொல்லப்பட்டது. அது சார்ந்த விஷயங்களை இப்ப பார்ப்போம். பத்தொன்பது பதினொன்னு ரெண்டாயிரத்தி ஒண்ணு இந்த பொண்ணு பிறந்த ஜாதகம். பிறக்கும் போது மேச லக்கணம். இந்த மேச லக்கணத்தை இந்த பொண்ணு பிறந்திருக்கு. தற்சமய வயது இருபத்தி ரெண்டு வயசு ஏழு மாசம் எட்டு நாள். அப்ப மேச லக்கணம் ஜென்ம லக்கணமாக பிறக்கும் போது செவ்வாய் எங்க இருக்கிறார்? ஏழு எட்டு ஒன்பது பத்தாம் இடத்துல. அப்ப பத்தாம் இடத்துல இருந்தா செவ்வாய் தோஷமா? இல்லை, செவ்வாய் தோஷம் இல்லை. இந்த ஜென்ம லக்கணத்துல இருந்து ஒன்னு ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுகள் இருந்தா செவ்வாய் தோஷம். சரி, ஆனா ஏழு லக்கணத்துக்கு முக்கியமான எடுத்துக்கிறது ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல இருந்தா செவ்வாய் தோஷம் அப்படின்னு எடுத்துக்கிறோம். சரி, இப்ப மேச லக்கணம் அப்படிங்கிற போது ஜென்ம லக்கணத்துக்கு பத்துல செவ்வாய் இருக்குது. இந்த ஜாதகத்தை பொறுத்தளவு செவ்வாய் இந்த ஜாதகத்துல இல்ல. ஆனா இந்த ஏழு லக்கணத்துக்கு வளரும் லக்கணமாக, வயதுக்கேற்ற லக்கணமாக ஏழு லக்கணம் கடக லக்கணம் போகக்கூடிய காலகட்டத்துல இந்த ஏழு லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது இந்த வயதுக்கேற்ற, அதாவது இருபத்தி ரெண்டு வயசு ஏழு மாசம் எட்டு நாளைக்கு ஏழு லக்கணம் கடக லக்கணம், கடக லக்கணத்துக்கு ஏழுல செவ்வாய் இருக்கும்போது செவ்வாய் தோஷம் இருக்கு அப்படிங்கிற அமைப்பு இந்த ஜாதகத்துக்கு இருக்கு. நம்ம அந்த பொண்ணு ஜாதக ரீதியா திருமணம் சார்ந்த விஷயங்களை பார்க்க போகும்போது மேச லக்கணத்துக்கு செவ்வாய் பத்துல இருக்கு, இந்த ஜாதகத்துக்கு செவ்வாய் தோஷம் இல்லை அப்படிங்கிறத நம்ம கணக்கு பண்ணி ஜாதகரை என்ன சொல்லுவோம், செவ்வாய் தோஷம் இல்லாத பொண்ணை இந்த ஜாதகத்துல சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜாதகத்துல நம்ம நினைச்சிட்டு இருப்போம். சரி, ஆனா இந்த ஏழு லக்கணம் இந்த ஜென்ம லக்கணத்துல இருந்து ஒன்னு ரெண்டு மூணு நாலாம் இடமாக இருபத்தி ரெண்டு வயசு ஏழு மாசம் எட்டு நாள்ல இந்த ஏழு லக்கணம் கடகத்துல போறதுனால, ஏன்னா இந்த மேச லக்கணத்துல பரணி நட்சத்திரம் நாலாம் பாதம் காலகட்டத்துல லக்கண புள்ளி. அப்ப இருபத்தி ரெண்டு வயசு ஏழு மாசம் எட்டு நாளுங்கிற போது இந்த ஏழு லக்கணம் புனர்பூச நாலாம் பாதம் இந்த காலகட்டம் போகும். சரி, இப்ப ஏழு லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கு. அப்ப இந்த லக்கணம் போகும்போது இந்த பத்து வருஷ காலகட்டமும் செவ்வாய் ஏழாம் பாவத்துல இருக்கிற வரைக்கும் ஏழுல இருந்தா செவ்வாய் தோஷம் உண்டு அப்படிங்கிறத இந்த ஜாதகத்துல நம்ம சொல்லியிருக்கோம். சரி, இந்த செவ்வாய் அப்படிங்கிற போது என்ன ஒரு முக்கியமான ஒரு கருத்து என்ன அப்படின்னா, செவ்வாய்ங்கிறது ரத்தத்துக்கு அதிபதி, ரத்த அணுக்களுக்கு அதிபதி. சரி, இந்த ரத்தம்னா என்ன சார் அப்படின்னா, ஜாதக ரீதியா சிவப்பணுக்கள், வெள்ளை அணுக்கள், பிளாஸ்டா அப்படிங்கிற ஒரு அணுக்கள், இது எல்லாமே ஒரு பிளாஸ்மா என்கின்ற ஒரு வெளிர் நிறம், மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு திரவத்துல பிளாஸ்மாங்கிற இட இதுல மிதக்கக்கூடிய விஷயம் தான் இந்த ஜாதகத்துல ரத்தம்னு சொல்றோம். அந்த ரத்தம் ஜாதகப்படி செவ்வாய் ஏழுல இருந்தா ரத்தத்துக்கு உண்டான அத்தனை விஷயங்களையும் இந்த ஜாதகத்துல செவ்வாய் செய்யும். சரி, இப்ப ஆர்ஹெச் மைனஸ்ல இருக்கக்கூடிய ஒரு ஆணுடைய ஜாதகத்துக்கு ஆர்ஹெச் பிளஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பெண்ணோட ஜாதகத்தை இணைக்க மாட்டாங்க. அப்படி இணைச்சாங்கன்னா ஜாதக ரீதியா கர்ப்பப்பை பிரச்சனை வந்துடும், குழந்தை இல்லை அப்படிங்கிற நிலையவும் இந்த ஜாதகத்துல உருவாக்கும். சரி, இது ஒண்ணு. இன்னொன்னு, செவ்வாய் தோஷம் அடிச்சிருச்சு, செவ்வாய் தோஷத்தினால அந்த ஜாதகம் பாதிச்சிருச்சு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஏ அப்படிங்கிற பிளட்ல ஆல்பா பீட்டா செல் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அதே மாதிரி பில ஆல்பா செல், ஆல்பா செல் அப்படிங்கிற ஆல்பா செல் மட்டும் இருக்கும். அப்ப இது ரெண்டும் சேர்க்கும் போது இதுல ரத்த திரட்சி அப்படின்னு ஏற்பட்டு, அதாவது முறிதல் அப்படிங்கிற ஒரு ரத்த திரட்சி ஏற்பட்டு, அந்த ரத்த திரட்சி ஏற்படுறதுனால இந்த ஜாதகருக்கு அக்கு அக்குடியேசன் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த ரத்த திரட்சி ஏற்பட்ட உடனே கணவனுக்கோ மனைவிக்கோ ஜாதக ரீதியாக என்ன பண்ணும், உடல் ரீதியான பெரிய பாதிப்புகளை, மரணத்துக்கு ஒப்பான கண்டங்களை இந்த ஜாதகம் கொடுக்கறதுனாலதான் அந்த காலத்திலேயே செவ்வாயினுடைய தோஷத்தை கணக்கீடு செய்யணும் அப்படிங்கிறத ஜாதகத்துல சொல்லியிருந்தாங்க. சரி, இது ஒரு விதம். இப்ப மூணாவது, ஆர்ஹெச் மைனஸ்ல ஒரு ஆணுக்கு இருக்கு அப்படின்னா ஆர்ஹெச் மைனஸ்ல இருக்கக்கூடிய பெண்ணத்தை ஜாதக ரீதியாக சேர்க்கணும். அதே மாதிரி ஆர்ஹெச் பிளஸ்ல இருக்கக்கூடிய ஆணுக்கு ஆர்ஹெச் பிளஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய பெண்ணத்தை ஜாதகத்துல சேர்க்கணும். ஏன்னா சிவப்பணுக்கள் நமக்கு நிறைய இருக்கிறதுனாலதான் ரத்த சிவப்பா இருக்கு. இதுவே கரப்பான் பூச்சிக்கு வெள்ளை அணுக்கள் அதிகமா இருக்கிறதுனால ஜாதகப்படி என்ன சொல்றாங்க, அது வெள்ளையா இருக்கக்கூடிய அணுக்கள் அப்படின்னு சொல்றோம். அப்ப ஜாதகப்படி இயற்கையாவே இந்த ரத்தத்தினுடைய அணுக்களை ஜாதக ரீதியாக கண்டுபிடிக்கிறதுக்காக செவ்வாயினுடைய தோஷத்தை நம்ம எடுத்துக்கிறோம். சரி, இப்ப இந்த ஜாதகத்துக்கு வருவோம். இப்ப ஏழு லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல ஜாதகத்துல செவ்வாய் இருந்தா என்னென்ன பண்ணும் அப்படின்னா, செவ்வாய் ஏழுல இருக்கும்போது எனக்கு இப்படிப்பட்ட கணவர் தான் வேணும், அந்தஸ்து, படிப்பு, அறிவு, அவருடைய தொழில், அவருடைய கௌரவம், மரியாதை, இது எல்லாமே எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். எனக்கு சமமா இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கணவரா அமைக்கணும். அறிவுல சிறந்தவங்களா இருப்பாங்க, பிரஷர் அதிகமா இருக்கும், கணவன் அடக்கணுங்கிற எண்ணம் இருக்கும், கணவன் தன் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணுங்கிற எண்ணத்தை இந்த ஜாதகம் உருவாக்கும். அதே மாதிரி ஆளுமை திறன் அதிகமா இருக்கும், அதிகாரம் செய்யறது அதிகமா இருக்கும், நண்பர்களோட ஒத்து போக மாட்டாங்க. அதே மாதிரி கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் சரியா வராது. சரி, இப்படி செவ்வாய் வந்து தனக்குத்தானே சில பிரஸ்டேஜ்களை ஏற்படுத்தி ஈகோ பிரச்சனையை ஏற்படக்கூடிய காலகட்டத்தை இந்த செவ்வாய் ஏழில் இருந்தால் செய்வார். இதைத்தான் இந்த செவ்வாய் செய்ய ஏழுல இருந்தா. ஆனா இந்த ஜாதகர் ஏழுல தானே செவ்வாய் இருக்கு. அப்ப இந்த ஜாதகி இது சார்ந்த விஷயங்களில் கவனமாக விட்டு கொடுக்கிற மனப்பான்மையோட, அதிகாரம் செலுத்தாம, ஆளுமை பண்ணாம, ஜாதகத்துல அடக்கணுங்கிற எண்ணம் இல்லாம கொஞ்சம் வாழ்ற இடத்துல, யாரு கணவனுடைய வீட்டுல வாழ்ற இடத்துல பொறுத்து போகக்கூடிய குணத்தோட இருந்தால் மட்டும்தான் இந்த ஜாதகத்துக்கு செவ்வாய் தோஷம் பாதிக்காது. சரி, அப்படின்னா இந்த செவ்வாய் இந்த இடத்துல வரக்கூடிய காலகட்டமா இருக்கும்போது செவ்வாயோட திசை நடக்குதா அப்படின்னா இந்த ஜாதகருக்கு இதுக்கு முன்னாடி செவ்வாய் திசை நடக்குது. இந்த செவ்வாய் திசை நடக்கக்கூடிய காலகட்டத்துல திருமணத்தை அமைத்தால் என்ன ஆகும் அப்படின்னா அதீதமான பிரச்சனைகள், இந்த ஏழாம் இடம் சார்ந்த விஷயங்கள் கணவனுக்கு மனைவிக்கு அதிகப்படியான பிரச்சனைகள் உண்டு பண்ணி பிரிவை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உருவாகும். சரி, அதனாலதான் இப்ப ஏழு லக்கணம் புனர்பூசம் நாலாம் பாதம். இந்த லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய இடத்துல இந்த லக்னாதிபதி சந்திரன் எங்க இருக்கிறார்? ஆறாம் இடத்துல. ஏழாம் இடத்துக்கு அதிபதி எங்க இருக்கிறார்? ஜாதகப்படி சனி பதினொன்னுல. அப்ப சனியும் சந்திரனும் ஆறு எட்டாக இருக்கக்கூடிய காலகட்டமா இருக்கிறதுனால இந்த பத்து வருஷ காலகட்டத்திலையும் இந்த பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணக்கூடிய காலகட்டம் வரும்போது மிகப்பெரிய போராட்டத்தையா உருவாக்கும். அப்ப போராட்டமும் பிரச்சனையும் சங்கடங்களும் அதே மாதிரி கல்யாணம் நடக்கக்கூடிய காலகட்டத்துல பெரிய துன்பங்களை அனுபவிக்கக்கூடிய காலகட்டத்தை இந்த செவ்வாய் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக உருவாக்குவார். ஏன் இந்த இடத்துக்கு செவ்வாய் ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டு மாசம் இருபது நாள் இந்த செவ்வாய் இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா இந்த ஜாதகருக்கு கல்யாண காலகட்டங்கள் இந்த காலகட்டம் வருது அப்படின்னா தண்டனைக்காக கணவர் அப்படிங்கிற மாதிரி வரும். யாரு? இந்த பெண்ணுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய கணவராகவே அமையக்கூடிய காலகட்டமாக அமையும். அதனால இந்த செவ்வாய் ஏழுல இருக்கும்போது ஜாதக ரீதியாக ரெண்டு வருஷம் ரெண்டு மாசம் காலகட்டத்துக்கு கல்யாணம் செய்யக்கூடாது. சரி, இப்ப இந்த புனர்பூச நாலாம் பாதம் இந்த இடத்துல தொட்டு செல்லுது.
இப்ப கல்யாணத்துக்கு உண்டான காலகட்டம். ஆனா வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காகவும் அவருடைய தொழில் சார்ந்த விஷயத்துக்காகவும் இப்ப கல்யாணத்தை வேண்டாங்கிற ஒரு நிலைக்கு இருக்காங்க. வயசு இருபத்தி ரெண்டு வயசு, இருபத்தி மூணு வயசு தான். சரி, இப்ப அடுத்து வரக்கூடிய காலகட்டம் பூச நட்சத்திரம் மூணாம் பாதமான காலகட்டம் இங்க வரும். அப்ப இந்த இடத்துல நவாம்ச புள்ளி போகும். அப்ப இந்த ஜென்ம லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல இந்த ஜாதகப்படி கிரகங்கள் சம்பந்தப்படும் போது நவாம்ச புள்ளி சம்பந்தப்படும் போது இந்த இடத்துல ஒரு வாய்ப்பை கொடுக்கும். சரி, இந்த இடத்துல வாய்ப்பை கொடுக்கும் போது இந்த ஏழாம் இடத்துக்கு ஏழாம் இடத்துக்கு இந்த சூரியன் எங்க இருக்காரு பாருங்க, ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். இங்க புனர்பூச நாலு போகும்போது ஜாதகப்படி ஐந்தாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது சனி பகவான் பதினொன்னுல இருந்து பார்க்கக்கூடிய பார்வையினால இந்த ஜாதகி காதல் வயப்படக்கூடிய வாய்ப்பை இந்த ஜாதகத்துல உருவாக்கும். சரி, இப்ப இந்த பூச நட்சத்திரம் மூணாம் பாதம் வந்துருது. மூணாம் மாசம் வரும்போது சந்திரன் எங்க இருக்காரு பாருங்க, இந்த ஏழுக்கு பன்னெண்டுலையும் ஏழு இலக்கணத்துக்கு ஆறுலையும் இருக்கக்கூடிய காலகட்டத்துல பிரச்சனை வரக்கூடிய காலகட்டமாகவே இந்த ஜாதகம் இருக்கு. சரி, இப்ப ஒரு வாய்ப்பு இந்த இடத்துல கல்யாணம் செய்யலாமா அப்படின்னா பூச நட்சத்திரம் சனி பகவான். இந்த சனி பகவானுக்கு ஆறாம் இடத்துல நவாம்ச புள்ளி போகக்கூடிய காலகட்டத்துல என்ன நடக்கும்? ஜாதகப்படி கல்யாணத்தை நடக்கக்கூடிய காலகட்டம் வருமா? மிகப்பெரிய பிரச்சனை உண்டான காலகட்டமாக இது அமையும். சரி, இப்ப இந்த ஜாதகத்துக்கு கல்யாணம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் இந்த காலகட்டத்துல சனிக்கு ஆறுல இந்த நவாம்ச புள்ளி போகக்கூடிய காலகட்டத்தை தொட்டு அடுத்து வர்ற காலங்களும் ஜாதகருக்கு இந்த ஜாதகிக்கு விவாகரத்து போகக்கூடிய அளவுக்கு உண்டான காலகட்டத்தை உருவாக்குவதால் இந்த இடத்துல ஜாதகருக்கு கல்யாண சம்பந்தமான விஷயங்களை நடத்தக்கூடாது. சரி, இப்ப இந்த ஏழு பழக்கத்துக்கு ஏழாம் இடம் அப்படிங்கிற தொழில் கலசர ஸ்தானத்துல இந்த ஆயில்ய நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வரும். இந்த ரெண்டாம் பாதம் இங்க ஏழு இலக்கணத்தை ஏழு இலக்கணத்துக்கு ஏழாம் இடத்தை தொட்டு செல்லும். அப்ப இந்த காலகட்டம் ஜாதக ரீதியாக இருபது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி முப்பதுல இருந்து இருபத்தி நாலு மே ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள இந்த நவாம்ச புள்ளி தொடக்கூடிய காலகட்டத்துல கல்யாணம் நடக்கணும். அப்ப கல்யாணம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்போது இந்த ஜாதகருக்கு ஏழுக்கு பன்னெண்டுல இந்த சந்திரன் இருக்கும்போது ஜாதகர் யாரு? கணவர் வெளிநாடுல இருக்கணும், வெளி மாநிலத்துல இருக்கணும், அதே மாதிரி வெளியூர்ல இருக்கணும், அதே மாதிரி மருத்துவத்துறை மருத்துவத்துறை சம்பந்தப்பட்ட, ஏன்னா இந்த ஏழு இலக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல இருக்கார், மருத்துவத்துறை சார்ந்த அதுல வேலை செய்யறதா இருக்கணும், இல்ல டாக்டரா இருக்கலாம், அல்லது இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கலாம், அல்லது போலீஸா இருக்கலாம், ராணுவத்துல இருக்கலாம், சரிங்களா, பாதுகாப்பு துறையில இருக்கலாம்.
மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவா இருக்கலாம், மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவா இருக்கலாம், மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கிறா இருக்கலாம், டாக்டர் கிட்ட கம்பவுண்டர் செக்ஷன்ல கம்பவுண்டர் சம்பந்தப்பட்ட அதிகார தத்துவத்தில் இருக்கக்கூடிய தொழில் இருக்கக்கூடியாவும் பிரச்சனைகளை கையிலேந்தி இருக்கக்கூடிய ஜாதகராக இருந்தால் இந்த ஜாதகருக்கு இந்த ஏழு பிளக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல இந்த சந்திரன் போகக்கூடிய காலகட்டத்துல திருமணத்தை செய்து கொள்ளலாம். அப்ப இந்த காலகட்டம் ஜாதகப்படி ஏழு பிளக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல இந்த காலங்கள் போகும்போது இந்த ஏழு பாவம் அட்சய பாவம் அப்படிங்கிறது இந்த இடத்துல ஏழு பிளக்கணத்தை தொட்டு சொல்லும். அப்ப இந்த ஜாதகத்துக்கு இருபது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி முப்பதுல இருந்து முப்பத்தொன்னு மே ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுக்குள்ள இந்த இடத்துல கல்யாணம் நடக்கணும். இந்த நவாம்ச பலி தொடரக்கூடிய காலகட்டத்துல கல்யாணத்தை நடக்கணும். அதுல ராகு திசையில ராகு புத்தி சந்திரனுடைய அந்தரம் போகுது. அப்ப ராகுவான் எங்க இருக்கிறார்? பன்னெண்டுல இருக்கிறார். இந்த ராகுக்கு தசாநாதனுக்கு புத்திநாதன் ஜாதகப்படி ஏழுக்கு ஏழாக இருக்கிறதுனால இந்த ராகு திசையில ராகு புத்தியில சந்திரனுடைய அந்தரத்துல கல்யாணம் நடக்கலாம். சரி, இப்ப பர்டிகுலர் டைம் அதாவது ஏபி அப்படிங்கிற காலகட்டத்துல ஜாதகப்படி இருபது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி முப்பது இருபத்தி நாலு மே ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள திருமணத்தை இந்த ஜாதகம் செய்து கொள்ளலாம். அப்படிங்கிறதுனால ஜாதகப்படி இந்த காலகட்டம் வரும்போது இந்த பெண்ணுக்கு கல்யாணத்தை பண்ணணும். ஆனா இந்த ஜாதகத்துக்கு இந்த டி நைன் போகும்போது மூணுல அதாவது பூச நட்சத்திரம் மூணாம் போது செய்யணும் அப்படின்னு சொன்னா இந்த ஜாதகருக்கு சனி பகவானுக்கு ஆறுல அந்த நவம்ச பலி போகக்கூடிய காலகட்டத்துல ஜாதகருக்கு கல்யாணம் ஜாதக ரீதியாக செய்யக்கூடாது. செய்தாலும் பிரச்சனைக்கு உட்பட்டதா இருக்கும். அடுத்து வர்ற நட்சத்திர அம்சங்களும் ஜாதகப்படி விழாவுக்கு போகக்கூடிய காலகட்டத்தை உருவாக்குறதுனால ஜாதகருக்கு இந்த நவாம்ச புள்ளி வரக்கூடிய காலகட்டம் ஜாதகத்துல கல்யாணத்தை செய்து கொள்ளலாம். எப்ப? ஆயில நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் இந்த இருபது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி முப்பது முப்பத்தொன்னு மே ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுக்குள்ள கல்யாணத்தை செய்து கொள்ளலாம். சரி அப்படின்னு அவர்களுடைய அப்பாவிடம் ஜாதக ரீதியாக சொல்லப்பட்டது. இது இந்த செவ்வாய் ஏழுல இருந்ததுன்னா எவ்வளவு பிரச்சனைகளை தருது அப்படின்னா அந்த மாதிரி பிரச்சனைகள், ஈகோ பிரச்சனை, அதே மாதிரி இப்படித்தான் கணவர் வேணும், இது மாதிரி எனக்கு இருந்தா தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், இந்த சூழ்நிலையில அவர் இருக்கணும், ஒரு லட்ச ரூபாய்க்கு மேல பணம் வேணும், இது சம்பந்தப்பட்ட வகையில் இருந்தா தான் நான் கல்யாணம் பண்ணுவேன், அதிகாரம் செலுத்தணுங்கிற எண்ணம் இருக்கும், அதே மாதிரி ஆளுமை பண்ணணும், அடக்கணுங்கிற குணம் இருக்கும், நண்பர்களோட சம்பந்தப்பட்ட வகையில பிரச்சனையை ஏற்படுத்திக்குவார், கூட்டு சம்பந்தமான விஷயங்களை பிரச்சனையை ஏற்படுத்திக்குவார். இது சார்ந்த விஷயங்களை செவ்வாய் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்துல செவ்வாய் சம்பந்தப்பட்ட கணவரே பார்க்கலாம். ஆனா அவர் இந்த மாதிரி துறைகள் இருக்கணும். இந்த பெண் இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய பாவங்கள்ல செவ்வாய் என்னென்ன செய்வாரோ அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இந்த பெண் தன்னை மாற்றிக் கொண்டால், தான் அதுல இருந்து மாறினால் இந்த ஜாதகத்துல பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பை இந்த ஜாதகம் உருவாக்காது அப்படின்னு அவருடைய அப்பாவிடம் சொல்லப்பட்டது. இது போன்ற ஆய்வுகளை இப்ப செவ்வாய் தோஷம் ஏழுல இருந்துச்சுன்னா என்ன நடக்கும்னு நம்ம சொல்லியிருக்கோம், திருமணம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதே மாதிரி செவ்வாய் எட்டுல இருந்தா அந்த தோஷம் என்ன செய்யும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோல உங்களுக்கு தெளிவாக சொல்றதுக்காக விடைபெற்றுக் கொள்வது எஸ் சோமசுந்தரமூர்த்தி, திருச்சியிலிருந்து. நன்றி, வணக்கம்.